ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். யோகா தெரப்பி, யோக சிகிச்சை முறை, படுத்த படுக்கையில் இருக்கிற பேஷண்ட்டு, வயசானவங்க, அவங்களுக்கு முடிஞ்ச பயிற்சிகள் என்னென்ன, அவங்க தனியாக செய்யாமல் கூட வீட்டில் இருக்கிற மற்ற பெரியவங்க இல்லை சின்ன குழந்தைங்க அவங்கள சப்போர்ட் வச்சுட்டு எப்படி செய்கிறது, சோஃபா சேரு ஃபர்னிச்சர் இதை வச்சுட்டு இல்லை கதவு ஜன்னல் அதெல்லாம் பிடிச்சிட்டு எப்படி செய்கிறது. தோப்பு கரணம் கூட ஒரு தடவை பார்த்தோம், கீழே உட்காந்து எந்திரிக்கிறது, ஜன்னல் கம்பியை பிடிச்சிட்டு லேசாக உடம்பை சுருக்கி இறக்கிறது அப்படின்லாம் பார்த்தோம். அந்த வரிசையில் படுத்த நிலையில் முழங்கால் கணுக்கால் மூட்டிலிருந்து ஒரு செட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சவாசன நிலையிலிருந்து மெதுவாக ஒரு காலை மட்டும் தூக்கி அப்படியே அந்த கணுக்காலை மட்டும் அப்படியே வட்டமாக, கொலுசு போடுற இடம் இருக்கு இல்லையா, அதை வட்டமாக முட்டி மடக்காமல் டைட்டாக நீட்டியிருக்கணும் கால். ஒரு மூணுலேருந்து அஞ்சு முறை சுற்றிட்டு அப்படியே அதை எதிர்பக்கம் தொடர்ந்து அடுத்த ரவுண்டு. இது செய்யறது கணுக்காலை மட்டும்தான் அசைக்கிறது பயிற்சி. ஆனால் முட்டி மடக்காமல் வச்சுருக்கிறதுனால தொடை தசைக்கு பலம் வரும். அப்படியே பயிற்சியை நிறுத்திட்டு மெதுவாக காலை கீழே இறக்கிடுறோம். ஒரு மூச்சு சீராக விட்டுட்டு அடுத்த கால் இடது காலை மெதுவாக அதே மாதிரி தூக்கிக்கணும். இப்படி சாதாரணமாக தூக்க முடிஞ்சால் தூக்கி வச்சுக்கலாம், தேவைப்பட்டால் கை சப்போர்ட்டு கொடுத்துக்கலாம். காலை பிடிச்சிக்கிறதுக்கு இப்படி தொடைக்கிட்ட அப்படி ஏதாவது பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு அப்படியே சுழட்டி கொடுக்கறது, அப்படியே நிறுத்திட்டு எதிர்பக்கம் சுழட்டுறது. அதே கணுக்கால் சுழட்டியாச்சு. பயிற்சியை நிறுத்திட்டு கீழே இறக்கிட்டு ஒரு மூச்சு. எந்த பயிற்சி பண்ணாலும் அதனுடைய விளைவு என்ன, உடம்புல எந்த மூட்டு எந்த தசை நரம்புகளுக்கு என்ன மாற்றம் கவனிக்கணும். அடுத்ததாக மீண்டும் அடுத்த கால் வலது கால் அதை மடித்து தொடைக்கிட்ட கை விரல் கோத்து பிடிச்சிக்கிறது. பிடிச்சு மெதுவாக முழங்கால் மூட்டு சுழட்டுறது. ஒரு பக்கமாக நல்லா மடித்து சுழட்டி திருப்பி நீட்டி கொண்டு போகணும். அப்படியே நிறுத்திட்டு எதிர்பக்கம் சுழட்டுறது. இப்படி சுழட்டுறதோடு மட்டும் இல்லை, அந்த காலை டைட் பண்ணி நேர ஏரில் நீட்டி டைட்டாக ஸ்டிஃபாக பிடிச்சிக்கணும். அது என்ன பண்ணும், தொடை தசைகளை பலம் பண்ணி மூட்டு வலிக்கு நல்ல நிவாரணம். முழங்கால் மூட்டு வலி பிரச்சனை சொல்கிறோம்ல, அதுக்கு அப்படியே நல்ல டைட்டாக நீட்டணும். மடிக்கும்போது மூச்சு விடணும். மூச்சு இழுத்துட்டே காலை டைட்டாக மேலே நீட்டணும், மூச்சு விடும்போது இறக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் நுணுக்கமான பயிற்சிகள், சட்டில் பாயிண்ட்ஸ், அதை கவனித்து சொல்கிறோம். ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா முடியாத்தன்மை, உடம்பினுடைய இயலாமை நிலையிலிருந்து அதை கொண்டு வரோம். அப்போ நுணுக்கமாக கவனித்து செய்யணும். பயிற்சியை நிறுத்திட்டு அப்படியே மெதுவாக கையை பிரித்து காலை நீட்டி விட்டுறோம். அப்பாடின்னு ஒரு மூச்சு.
இழுத்து விட்டுட்டு மெதுவாக அடுத்த காலை அதே மாதிரி மடித்து தொடைக்கடியில் கை கோத்து முதல்ல நீ ஜாயிண்ட் ரொட்டேஷன் நிதானமாக செய்யணும். ஒரு வயசானவங்க பேஷண்ட்டு என்ன செய்வாங்க, அதில் கரெக்டாக கவனித்து முழங்கால் மூட்டு தான் இடுப்பே அசைகிற மாதிரி தெரியும், அதில் கவனித்து செய்யணும். எந்தெந்த மூட்டுக்கு வேலை கொடுக்குறோமோ அதை மட்டும் கவனித்து செய்யும்போது அதுக்கான பிராணசக்தி ஓட்டம், அதிலிருந்து கழிவு ஓட்டம் நல்லா நடக்கும். சுற்றிட்டு இப்போ ஸ்ட்ரெச்சு நல்லா டைட் பண்ணி மேலே நீட்டணும். மூச்சு விட்டுட்டே மெதுவாக மடிக்கணும். மூச்சு இழுக்கும்போது டைட் பண்ணி நீட்டுறோம், மூச்சு விட்டுட்டே மெதுவாக மடிக்கிறோம். அந்த சுவாசத்தோடு சேர்ந்த கவனிப்பு, அதை நல்லா கவனித்து முழங்கால் மூட்டு டைட்டு, தொடை மசில்ஸ் டைட்டு, சுவாசம். திருப்பி மடித்து மெதுவாக கையை பிரித்து காலை கீழே நீட்டி விட்டுறலாம். விட்டு அமைதியாக சில சுற்றுகள் சுவாசம் கவனிச்சுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம், அதே மாதிரி கால் வலது கால் தொடைக்கு அடியில் கை விரல் கோத்து, மூட்டு வலி இருந்தால் மூட்டு மேலே பிடிக்க முடியாது, வலி இல்லையா தொடைக்கு அடியில் பிடிச்சி அந்த தொடையை நல்லா வயிற்றுல அழுத்திக்கலாம். அப்படி அந்த அழுத்தம் கொடுக்கப்பட்ட நிலையில் அப்படியே சீரான அஞ்சு சுவாசம். ஒரு தொடையால் வயிற்றில் ஒரு பக்கம் அழுத்தம் கொடுத்துருக்குறோம். கழுத்து தோள் மார்பு தளர்வாக விட்டு சுவாசத்தை சீராக அஞ்சு மூச்சு. கண் திறந்தே வைங்க, கண்ணை மூட வேண்டாம். கண்ணை மூடினா நம்ம அறியாமல் தூக்கம் வந்துடும், இல்லைன்னா கவனம் எங்கேயாவது போயிடும், அதை தவிர்க்கலாம். மெதுவாக இப்போ கையை பிரித்து காலை நீட்டி விட்டுருங்க. வயிற்றில் ஒரு பக்கம் நல்ல அழுத்தம். ஏற்கனவே சொன்ன மாதிரி வாயு தொந்தரவுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. பவனமுக்தாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம், அதன் அடிப்படையில் தான் இந்த பயிற்சியை யோக சிகிச்சை முறையில் நாம் கொண்டு போயிட்டுருக்குறோம். தொடையால் வயிற்றில் நல்ல அழுத்தம் கொடுக்கணும், மார்பு தோள் கழுத்து தளர்வாக இருக்கணும். அப்படியே சீரான சுவாசம். இப்போ மெதுவாக கையை பிரித்து காலை நீட்டி விட்டுடுறோம். கையை திறந்து விட்டு முழுசாக ஒரு மூச்சு இழுத்து நிதானமாக வெளிவிடுறோம். விட்டுட்டு இப்போ என்ன செய்யணும்னா ரெண்டு காலையும் சேர்த்து மடித்து, மூட்டு வலி இல்லைன்னா முழங்கால் முட்டி சுற்றி கை விரல் கோத்து பிடிச்சிக்கலாம். மூட்டு வலி இருக்கா தொடைக்கு அடியில் கையை கொடுத்துக்கலாம். கொடுத்து அந்த மாதிரி பிடிச்சு தொடையால் வயிற்றுல அழுத்தி அப்படியே நிரந்தரமாக இறுக்கி வைக்கணும். அங்கேயே அழுத்தி வச்சிருக்கணும், தொடை வயிற்றுல அழுத்தி கழுத்து தோள் தளர்வாக விட்டு சீரான சுவாச ஓட்டம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து மூச்சு அப்படி கவனிச்சா கூட போதும். இப்போ மெதுவாக கையை பிரித்து காலை நீட்டி விட்டுறலாம்.
விட்டுட்டு சில சுற்றுகள் அமைதியாக சுவாசத்தை கவனிக்கணும். இந்த பயிற்சியில் உச்சகட்டமாக ஒரு முக்கியமான பயிற்சி என்னன்னா, இதே மாதிரி மீண்டும் ரெண்டு கால்களையும் மடித்து தொடைக்கு அடியில் முழுசாக கை விரல் கோத்து பிடிச்சிடணும். காலை மடிச்சிட்டு தொடைக்கு அடியில் கை விரலை ஃபுல்லாக கோத்து பிடிச்சிட்டு தலை தரையிலே இருக்கட்டும். இப்போ ரெண்டு காலையும் சேர்த்து மூச்சு இழுத்துட்டே நேராக ஸ்ட்ரெச்சு மேலே அப்படியே ஃபுல்லாக நீட்டணும். திருப்பி மூச்சு விட்டுட்டே மெதுவாக மடிக்கணும். முழுசாக மூச்சு இழுத்துட்டே நீட்டணும், மெதுவாக மடிக்கணும். தொடர்ந்து அந்த பயிற்சியை கவனித்து செய்யும்போது இடுப்பு, அடிமுதுகு, தோள், கழுத்து வரைக்கும் அந்த பலன். இப்போ அப்படியே மேலே நீட்டி மடித்ததை திருப்பி ஒரு தடவை நீட்டி மேலேயே நிறுத்தி வைக்கணும். வச்சுட்டு கால் கட்டை விரல்ல கவனத்தை வச்சுட்டு அஞ்சு மூச்சு அமைதியாக அப்படியே ஒரு எல் பெண்டில் உடம்பு இருக்குது. இடுப்பு அடி முதுகுக்கு நல்ல நிவாரணம், அருமையான பலன். அடித்தொடை பெருத்தவங்களுக்கு இது அந்த தொடை பகுதியை கரைக்க உதவும். இப்போ மெதுவாக கையை பிரித்து காலை கீழே இறக்கி காலை நீட்டி விட்டுறலாம். கைகளை திறந்த மேனிக்கு விட்டு அமைதியாக கண்களை மூடி ஓய்வு. உடம்புல மாற்றங்களை கவனிக்கிறது. கவனித்து சீரான சுவாச ஓட்டம், குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து பத்து மூச்சு. எந்த அளவுக்கு சுவாசத்தில் நம்ம கவனத்தை கொடுக்குறோமோ அதை பொறுத்து ஒரு ரெக்கரிங் டெபாசிட், பைசா பைசாவாக பணத்தை சேரு, நிமிஷம் நிமிஷமாக கல்வியை சேரு அப்படின்னு என்னுடைய தாத்தா அமரபாரதி நடராஜ சர்மான்னு ரொம்ப பெரிய சம்ஸ்கிருத பண்டிதர் அவர் சொல்வார். அது மாதிரி சுவாசம் சுவாசமாக ஆரோக்கியத்தை சேர்க்கணும். அது நம்முடைய ஆயுளை ஆரோக்கியத்தோட ஆரோக்கியமாக முழுசாக கூட்டி வைக்கும். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த பயிற்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.